உங்கள் உயிருக்கும் ஆபத்து, மற்ற உயிர்களுக்கும் ஆபத்து. Don't drink and drive. Load இறக்கி முடிச்சுட்டு அங்கேருந்து நம்ம ரிசீவ்டு வாங்குறதுக்காக போயிருந்தோம். அந்த இடம் பார்த்திங்கன்னா பயங்கரமான தூசி பறக்குது. இவங்க ஒரு புது வித்தியாசமான காம்பினேஷனில் சாப்பிட்றாங்க. மோரும் இந்த லட்டும் சாப்பிட்றாங்க. இது என்ன நல்லா இருக்கும்னு சொல்லி எனக்கு ஒன்றும் புரியல. அவங்களுக்கு பிடிச்சிருக்கு சாப்பிட்றாங்க. சரி ஓகே. நம்ம பார்த்திங்கன்னா லோடு இறக்குன இடத்துல ரிசீவ்டு வாங்குற இடத்துல பார்த்திங்கன்னா இந்த தூசியில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு பேர் எப்படி வேலை செய்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்க வாங்கி வந்த வரம் அந்த போல். நம்ம செய்கிற தொழில் இந்த மாதிரி, அவங்க அந்த மாதிரி. என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்க அந்த வேலையை செஞ்சு தான் ஆகணும். ஏன்னா குழந்தைங்க குட்டிங்க எல்லாம் இருக்குது இல்லையா? இப்போ தான் பார்த்தீங்கன்னா நைட்டு இறக்கி முடிச்சதுக்கு இப்போ தான் ரிசீவ்டு கொடுத்தாங்க. அதான் ஒரு வண்டி வாங்கிட்டு கிளம்புது. நம்ம வண்டியும் பார்க்கிங்கில் இருக்குது, போய் எடுத்துகிட்டு வெளியே போக வேண்டியது தான். அடுத்த லோடு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்ம டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுவோம். வாங்க போ புறப்படலாம். வந்தாச்சு டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு, என்ட்ரி போடுவோம். வாட்டர் சர்வீஸ் பண்ணணும். அந்த பவுடர் ஏற்றிட்டு வந்தோம் இல்லையா, நமக்கு முன்னாடி தெரியுதா ஒரு மூணு வண்டி இருக்குது தமிழ்நாட்டு வண்டி. இப்போ என்ட்ரி போடுவோம். இன்றைக்கி என்ன ஆனாலும் குளிச்சிடணுங்க. குளிச்சாதான் ஒரு ஃப்ரெஷ்ஷாக புத்துணர்ச்சி கிடைக்கும். தமிழ்நாட்டு வண்டி மூணு வண்டி இருக்குது. கன்னிமார் டிரான்ஸ்போர்ட் போயிட்டு செஞ்சு போகையா தோதின் லோடு இல்லை. ஏன்னா குஜராத் வருட பிறப்பு. போயிட்டு இருக்கிற பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுட்டு ஏதாவது சிக்கன் மீன் அந்த மாதிரி ஏதாவது போய் வாங்கிட்டு வரதுக்கான வழி ஏதாவது இருக்குதான்னு சொல்லி முதல்ல பார்ப்போம். ஏற்கனவே எனக்கு முன்னாடி ஒரு மூணு வண்டி இருக்குது. நம்மளது ஒரு வண்டி, நாலாவது வண்டி. அவ்வளோதான். ரெண்டு நாள் மு உறுதி இல்லாத லோடு பொசிஷன். ரெண்டு நாளைக்கு பார்க்கிங் போட்டாச்சா, காலையில் எந்திரிக்கிறோம், ஸ்டார்ட் பண்ணுறோம், வேகம் ஏற்றுறோம், திருப்பி நிப்பாட்டிடுறோம். அவ்வளோதான் போல. வெயில் வந்து பட்டை கிளப்பு. என்னடா அந்த இடத்துல கவர் தொங்குதுன்னு பார்க்குறீங்களா? அது ஒன்றும் இல்லைங்க, காய்கறி வாங்கி வச்சுருந்தோம். அது என்னடான்னா ஒரு மாதிரி ஆகிட்டு இருக்குது. அதனால தான் வெளியே காய வச்சுருக்கிறோம். போர்வையை கட்டியாச்சு. பக்கத்து வண்டியில் நல்லா கம கம கமன்னு கறி குழம்பு வாசனை. நம்ம வண்டியிலையும் செய்யணும். இப்போ வாங்கிட்டு வரதுக்கு போயிருக்காரு, பார்ப்போம். பிடிச்சிட்டு வரதுக்கு அலையிறதே பெரிய கூத்தா போச்சு. பாய் கிதர் பார்த்தா பானி பெட்ரோல் பம்பே, பெட்ரோல் பங்க்கு தான் வருதான் தண்ணி. தண்ணி பிடிச்சிட்டு வர்றதுக்கு ரக்க போகிற ஆகிடுது. பிடிச்சிட்டு வருவோம். ஆஃபீஸ் கிட்ட இன்னும் தொட்டி எதுவும் இல்லைங்க, இன்னும் கட்டல. பழைய ஆஃபீஸ் கிட்ட இருந்தது, இது புதுசாக மாற்றிருக்காங்க. இந்த இடம் மாற்றிருக்கிறதுனால எதுவும் தொட்டி வசதி தண்ணி எதுவும் இல்லை. பெட்ரோல் பங்க்கில் தான் வந்து தண்ணி பிடிக்கிறதுக்காக வந்திருக்கிறேன். தண்ணி பிடிச்சிக்கிட்டு பாத்திரம்லாம் கழுவணும். பாத்திரம் கழுவிட்டு ஏதாவது சமைக்கிறதுக்கான வேலையை பார்ப்போம்.
சிக்கன் ஒரு கிலோ வாங்கிட்டு வந்துருக்குது. பாத்திரம்லாம் கழுவி முடிச்சுட்டு சமைக்கிறதுக்காக உள்ளே வச்சுருக்கோம். அரிசி ஊற போட்டிருக்கு, நாளைக்கும் சேர்த்து அப்படியே நாளைக்கு காலையில் தயிர் இல்லை மோர் வாங்கி கரைச்சி குடிச்சிக்கலாம். இருக்கிறத வச்சு சமைக்கிறோம், பயங்கரமாக ருசிக்கிறோம். சமையல் உள்ளே வந்து அவ்வளோ அனல். செஞ்சு சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ள வேர்வையிலே அப்படியே குளிச்சு ரெடி ஆயிரும். இப்போ நல்லா கொதி வருது, அப்படியே வெயில் அப்படியே கத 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 கதன்னு அப்படியே நமக்கும் கொதி வருது, குழம்புக்கும் கொதி வருது. இப்போ நம்ம என்னுடைய உடம்பு ஒரு ஆஃப் பால் ஆயிட்டுக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு சூடு பழகிருச்சு, போக போக பழகிரும். உப்பு போதுமா? இப்போ எவ்வளோ நேரம் சரியா?
காரணம் நம்ம தாலியா
உப்பு போடல. ஆ போடும். அங்கே பங்க்கில் இருந்து தண்ணி பிடிச்சிட்டு வந்து கழுவிட்டு நல்லா ரெடி ஆகிட்டு இருக்கு.
பதினெட்டு ரூபா இருக்கு.
ஆ இன்னும் ஒரு பத்து நிமிஷம் சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸாக ஓய்வு எடுக்கலாம். என்ன ஓய்வு எடுக்கிறது தான் வேலையே, ரெண்டு நாளைக்கு அவ்வளோதான்.
நல்லா ஜில்லுன்னு கேனில் தண்ணி இருக்குது. நேற்றே பிடிச்சிட்டு வந்தாங்க இல்லையா, மேலே ஃபுல்லாக டைட் இருக்கிறதுனால கீழே தண்ணி வர மாட்டேங்குது. காலையிலேருந்து பட்னியாக இருந்ததுக்கு மதியம் ஒரு நல்ல விருந்து. சில்லுன்னு தண்ணி குடித்தாலும் பிரச்சனையே, சூடாக குடித்தாதான் நல்லா இருக்கும். ஆனால் ஏற்றுக்க மாட்டேங்குது, பாடி ஏற்றுக்க மாட்டேங்குது. சில்லுன்னு தான் குடிக்கணும்னு தோணுது. இந்த பெல்லு ஒரு வாட்டி குழம்பு செஞ்சு பார்த்துருப்பீங்க.
இன்னைக்கு பொழுது அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. நாளைக்கு பார்ப்போம் லோடு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு எந்த வண்டியும் போகல, சாப்பிட்டு தூங்கியாச்சுங்க. சிக்கன் குழம்பு செஞ்சிருந்தோம் இல்லையா, சாப்பிட்டு தூங்கியாச்சு. வலையை இழுத்து விட்டாச்சு, அவ்வளோதான். சேஃப்டியாக தூங்க வேண்டியதுதான். காலையில் எழுந்திரிச்சு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். Good night.
Water service பண்ணிக்கிட்டு இருக்கோம். வாட்டர் சர்வீஸ் அந்த பவுடர்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் போ வாட்டர் சர்வீஸ் பண்ணால் தான் போகும். அதுக்கப்புறம் தான் லோடு ஏற்ற முடியும். வாட்டர் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா தொட்டிக்குள்ளே வாட்டர் சர்வீஸ் முடிஞ்சுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா வெளியே வந்து அடிப்பாங்களா என்னன்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகமாகவே பா பார்த்துட்டு இருந்தேன். அடிக்கிறாங்க வெளியேவையும். அதே போல் கேபினுக்கும் லைட்டாக அப்படி பிடிச்சிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். பார்க்கலாம். அவங்களே டோர் மாட்டிட்டாங்க. பக்கம் போனோம்னா வெறும் சேராக இருக்கு, கச கச கசன்னு. ஒரே பரபரப்பாக இருக்கிறாங்க, ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன். இல்லை சிசிடிவி கேமரா செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்க்கிங்கில் ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன். எல்லாம் சிசிடிவி கேமராலாம் செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. பார்க்கிங் காசு பார்த்தீங்கன்னா எல்லா வண்டிக்கும் ஐம்பது ஐம்பது ரூபா.
இங்கே தான் குளிக்க போகிறோன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? வேறு வழி இல்லை, இங்கே தான் குளிக்கணும். வேறு எங்கேயுமே குளிக்கிறதுக்கு வசதி இல்லை. தண்ணியும் ப டேப்பில் வர மாட்டேங்குது. பங்க்கில் போயிட்டு தண்ணியை பிடிச்சிட்டு வந்து இங்கே தான் நின்று குளிக்க போகிறேன். ஒரு ரெண்டு பக்கெட்டு ஆகிற மாதிரி ஒரு கேனில் பிடிச்சிட்டு வந்து இங்கே தான் குளிக்கணும். போயிட்டு எடுத்துகிட்டு வரேன், குளிப்போம். குளிக்காமல் நம்மளால் ஒரு மாதிரி இருக்க முடியல. ஒரே ஒரு வாளியில் குளிச்சு முடிச்சிட்டேன். குளிச்சு முடிச்சுட்டு துணியை போட்டிருந்ததை காய வச்சுருக்கேன். சும்மா லைட்டாக அலசி மட்டும் போட்டுக்கிட்டேன். அலசினா முக்கி எடுத்து போட்டிருக்கேன், அவ்வளோதான். என்ன ஒரு வாளியில் தான் அட்ஜஸ்ட் பண்ணி தான் குளிச்சாகணும். பங்க்கில் போய் பிடிச்சிட்டு வர்றதுக்கே அவங்க ஒரு மாதிரியாக நினைக்கிறாங்க பங்க்கில் இருக்கிறவங்க. இங்கே தண்ணி வசதி ரொம்ப கம்மியாக இருந்ததுனால வேறு வழி இல்லை. இன்றைக்கி பொழுது எப்படி ஓடுதுன்னு சொல்லி தெரியல. ஏன்னா இன்றைக்கி ரெண்டாவது நாள் டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு வந்து போர்வை இந்த பக்கம் கட்டுறதும் இந்த பக்கம் மாற்றி கட்டுறதுமாவே தான் இருக்குது. பார்ப்போம் இன்றைக்கான பொழுது எப்படி நமக்கு கழியுதுன்னு. பங்க்கில் தீபாவளி நல்லா கிரையா கிராண்டாக கொண்டாடி இருப்பாங்க. இருக்கு பலூன்லாம் நல்லா கட்டி பரவாயில்ல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லோடு கா ஆகலையா, நாளைக்கு தான் ஆகும். நாளைக்கு நம்மளுக்கு மூணாவது வண்டி நாளைக்கு. இப்போ எங்கே போயிட்டுருக்குறா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா தண்ணி குடிக்கிறதுக்கு இல்லை. ரெண்டு கேன் எடுத்துக்கின்னு ஆஃபீஸ்காரங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் இதே டூ வீலர் இருக்குது, அதில் அப்படியே போயிட்டு தண்ணி பிடிச்சிட்டு வருவோம். குடிக்கிறதுக்கு இல்லை. ஏன்னா நேற்று சமைச்சதே இன்றைக்கி வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி மதியம் வரைக்கும் ஓட்டியாச்சு. அடுத்து இப்போ நைட்டுக்கு ஏதாவது ஒன்று சாப்பிடணும்ல, பசிக்கும்ல, சாப்பிடணும் அப்படின்றதுனால ஏதோ ஒன்று சமைக்கணும். கொசு பயங்க கொசு பயங்கரமாக வேட்டையாடுது, அப்படி பயங்கரமாக வேட்டையாடுது. அந்த ஆல் அவுட் போட்டு விடணும். ஆல் அவுட் போட்டு விட்டா தான் கரெக்டாக இருக்கும். இன்றைக்கான சமையல் நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா முட்டை பொரியல் சப்பாத்தி வாங்கிட்டு வந்துருக்குது. சப்பாத்தியும் முட்டை பொரியல் தாங்க. முட்டை வாங்கிட்டு வந்து வச்சிருக்கு. ரெண்டு கரு முட்டையா அது? சிங்கிளா? சிங்கிள் கரு முட்டை. என் நெஞ்சோடு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை மறக்காமல் தட்டி விட்ருங்க. Okay, bye.